ஹாய் விவாஸ், இப்போ பார்த்தீங்கன்னா 9 கலசம் வச்சுருந்தாங்க. அந்த கலசம் எல்லோரும் வீட்டுக்குள்ளேயே தான் வைப்பாங்க. ஆனால் இந்த ஐயர் வந்து 9 கலசத்தையும் 9 பேர்கிட்ட கொடுத்து மாடி மேலே போயிட்டு ஒரு ஒரு 9 பேரும் கிரகத்தை நோக்கி நிற்க வச்சிட்டாங்க. வாங்க பார்க்கலாம்.
போடா போடா. தம்பி, எதுக்கு இதை செய்கிறீங்க?
சொல்றேன் ஒரு நிமிஷம். தேவசத்வா பிரசுவः அஸ்வினோ இதெல்லாம் ஊர்ல செய்ய மாட்டாங்க. நீங்க எதுவும் அவங்க வந்து அவசரத்துக்கு முடிச்சுட்டு போயிடுறாங்க.
இதை பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி கீழே ஊற்றிட்டு அதில் இருக்கிற எலுமிச்சை பழத்தை எடுத்து தேங்காயில் உடச்சிடுறாரு. உடச்சிட்டு இது டிஸ்ட்ரிக் கழிஞ்ச மாதிரியா.
கும்பாபிஷேகம்னா என்ன பண்ணுவாங்க? கோபுரத்துக்கு மேல தண்ணி ஊற்றுவாங்க இல்லையா? அது போல வீட்டுக்கு வந்து பிரதானமே வந்து இந்த தளம் தான். அப்போ இந்த தளம் வந்து நமக்கு உறுதியா இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நவகிரகங்களையும் ஒரு ஒரு திசையிலையும் ஒரு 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 கிரகங்களை எழுந்தருள் பண்ணி அந்த ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு பூஜை பண்ணணும். அதான் இந்த தண்ணியெல்லாம் இப்போல்லாம் யாரும் பண்ணுறது இல்லை. ஆனால் முடிச்சுட்டாங்க கவுத்து அப்படி கிடையாது.
அவ்வளோதான், அவ்வளோதான்.
இதெல்லாம் செஞ்சாதான் கிரகப்பிரவேசம். இதெல்லாம் செய்யாம வரவங்களுக்கு விருந்து போட்டு அமைக்கிறது கிரகப்பிரவேசம் கிடையாது. பூஜைலாம் ஒழுங்கா செஞ்சாதான் கிரகப்பிரவேசம். அதுக்காக தான் காலையில இருந்து சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, நேரத்துக்கு பண்ணுங்கன்றது. நேரம் தான் நமக்கு முக்கியம் கிரகப்பிரவேசம்.
ஓம்
சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனேவேர்ச்ச ராஹு கேதவே நமः. தேவஸ்தத்வா பிரசுவः அஸ்வினோ வாகுभ्यां பிரம்ம பூர்புவஸ்வரோ பவோ.
இந்த பூஜை வந்து நைட்டு 3 to 4 வரைக்கும் நடந்துச்சு. அந்த டைமில் எல்லோரும் கீழே போயிட்டாங்க. நான் மட்டும் மேலே நின்று அந்த பயத்தோட ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்திருக்கேன். இப்படியே கீழே போயிட்டு பார்க்கலாம் வாங்க. இன்னும் ஐயர் என்ன செய்கிறாரு, என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம்.
இந்த ரவுண்டு போட்டு வச்சிருக்க தேங்காய், இந்த அரிசி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதாவது இந்த டிசம்பர் 1ஆம் தேதி அம்பாளுக்கு விசேஷம் நடக்கும். இன்னைக்கு மதியம் பொங்கல் வச்சிருந்தாங்க. பொங்கல் வச்சு குலதெய்வம் பவதி சதா யுத்புருஷேந்திரியே ஆயுஷ்வேதேந்திரியே பிரதிவர்த்தனோ தீர்க்கமாயுः தீர்காயுஷ்மாஸ்து அபய ஆயுராரோக்ய பிரார்த்தமானேன சித்திரஸ்து.
நீ தான் பண்ணு இதெல்லாம். வீட்டுக்கு யார் சொந்தக்காரா? ஆ, நீ தான் பண்ணும். தம்பி, யாருப்பா பால் குங்குமம் வைக்கணும்? நாங்களாம்.
இல்லையா?
எனக்கு தெரியாது போ. வரேன் போ. வரேன், 10 கிலோமீட்டர் ஐயரு அவசரப்படுறாரு.
டேய். ஆ.